அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, வாக்குறுதியை நிறைவேற்றாத ஸ்டாலின் அரசு,
வாக்குறுதியை நிறைவேற்றாத ஸ்டாலின் அரசு, இதுவரை கொடுக்காவிட்டால் பரவாயில்லை,
இதுவரை கொடுக்கவிட்டால் பரவாயில்லை.
இந்த மாதத்திலிருந்து மகளிர் உரிமை தொகைக்கு இரண்டாயிரம் வீதம் மூன்று மாதமும் நாலாயிரம் ரூபாய் சிறப்பு தொகையாக
இந்த மாதத்திலிருந்து மகளிர் உரிமை தொகைக்கு இரண்டாயிரம் வீதம் மூன்று மாதமும் ஆறாயிரம் ரூபாய் சிறப்பு போராயாக
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
குடு குடு பத்தாயிரம் ரூபாய் கொடு,
குடு குடு பத்தாயிரம் ரூபாய் கொடு,
மகளிருக்கு குடு குடு பத்தாயிரம் ரூபாய் கொடு,
மகளிருக்கு குடு குடு பத்தாயிரம் ரூபாய் கொடு,
குடு குடு உடனடியாக மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடு.
குடு குடு உடனடியாக மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடு.
இனிய நண்பர்களே, இது நம்ம கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டத்தின்படி நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம். இருந்தாலும் வேண்டுமென்றே இன்றைக்கு ஸ்டாலின் ஒரு அறிக்கையை மகளிரிடம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்காக முயன்றிருக்கிறார். அந்த முயற்சிகள் நிச்சயமாக தோல்வாங்க. ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத அரசு எத்தனை ரூபா கொடுத்து என்ன பிரயோஜனம்? ரோட்ல யாரும் செயினை போட்டு போக முடியல. ஒன்றரை லட்சம் ரூபா விக்குது செயின். நீங்க ஐயாயிரம் கொடுத்தன்னா, ஆயிரம் கொடுத்தன்னா, ரெண்டாயிரம்.